ஓம் போக குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் முதல் பதிவாக என்ன பார்க்க போகிறோன்னா, வாத வேலைகளுக்கான செம்பை வந்து எப்படி சுத்தி பண்ணுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து செம்பை வந்து சுத்தி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை? இது செம்பு தகடு. அதுக்கு பிறகு வந்து என்னென்ன தேவைன்னா, கோழி குஞ்சு வந்து பொரிச்ச அந்த முட்டை ஓடுகள், பூநீர், நவாச்சாரம், பொரிகாரம், இந்த 5 பொருள் தான் தேவை நம்ம செம்பை சுத்தி பண்ணுறதுக்கு. இப்போ எப்படி செம்பை சுத்தி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன செய்கிறீங்கன்னா, கோழி குஞ்சு பொரிச்ச அந்த முட்டை ஓட்டை வந்து எடுத்துக்கிறீங்க. அதை எடுத்து ஒரு மண் பாத்திரத்தில் வந்து போட்டு அதில் வந்து பூநீர் கொஞ்சம், கல் சுண்ணாம்பு, இதை ரெண்டையும் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி 1 மணி நேரம் வந்து அடுப்பில் மிதமான தீயில எரிச்சுக்கிறீங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த முட்டை ஓட்டை வந்து இறக்கிறீங்க. இறக்கிட்டு அந்த முட்டை ஓட்டில் இருக்கிற அந்த சவ்வு பகுதியை மட்டும் நீங்கள் வந்து நீக்கி எடுத்துருங்க, அது நமக்கு தேவையில்லை. அதுக்கு பிறகு அந்த முட்டை ஓடு இருக்குல்ல, அந்த முட்டை ஓட்டை வந்து நீங்கள் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். காய வச்சு எடுத்த அந்த முட்டை ஓட்டை வந்து நீங்கள் வந்து கல்வத்தில் போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து நவாச்சாரம், நமக்கு தேவையான நவாச்சாரத்தை வந்து எடுத்து கல்வத்தில் போட்டு பொடி செஞ்சுக்கணும். இப்போ என்ன செய்கிறோன்னா, அதுக்கு பிறகு நமக்கு தேவையான அந்த முட்டை ஓட்டில் வந்து ஒரு பலம், நம்ம பொடி செஞ்சு வச்சுருக்க முட்டை ஓட்டோட ஒரு பலமும் நவாச்சாரம் ஒரு பலமும் எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு என்ன செய்கிறீங்கன்னா வந்து பொரிகாரத்தை வந்து ஒரு கால் பலம், இந்த மூணையும் வந்து கல்வத்தில் போட்டு அரைச்சி நல்ல பொடியாக எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு இதுக்கு பிறகு என்ன செய்கிறீங்கன்னா, இதை எல்லாத்தையுமே ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் இல்லைன்னா ஒரு கண்ணாடி குப்பியில் வந்து நீங்கள் பதனம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா என்ன செய்கிறீங்கன்னா, சுத்தி செஞ்ச செம்பை வந்து நம்ம சுத்தி செய்ய போகிறோம். இப்போ அந்த செம்பை வந்து என்ன செய்கிறீங்கன்னா, எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நறுக்கி அதை வந்து உருக்கிக்கணும். அப்படி உருக்குற அந்த செம்போட வந்து மேலே பொடி செஞ்சுருக்கோம்ல, முட்டையோடு, நவாச்சாரம், பொரிகாரம், இந்த மூணையும் வந்து இந்த உருக்கு முகத்தில் அதோட சேர்த்து கொடுத்து கிராசம் விடணும். இதே மாதிரி 3 டைம் வந்து நீங்கள் வந்து மருந்தை வந்து கொடுத்து கிராசம் பண்ணிங்கன்னா, கிராசம் பண்ணி உருக்கி சாய்ச்சிடணும். அப்படி உருக்கி சாய்ச்ச பிறகு அந்த செம்பு வந்து முழுமையாக சுற்றி அடைஞ்சு பொன் நிறத்தில் மாறிடும், அதாவது தங்கத்தோட நிறத்தில் மாறிடும். இதுதான் வந்து செம்பு சுத்தி முறை. இந்த சுத்தியான செம்பு வந்து எல்லா வாத வேலைகளுக்கும் பயன்படும். இதுக்கு அடுத்தபடியான பதிவுகள் வந்து நம்ம பின்வரும்படி பார்ப்போம் நம்ம சேனலில். நன்றி.